அவர் ஜாகிர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளு. என்ன சொல்லுது அந்த ஆர்டரு?
கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு அனுப்பி விடுங்க, ரொம்ப சின்ன.
அப்படியே பாருங்க, நல்லா பெருசு பண்ணி பாருங்க.
பெட்டிஷனர்ஸை வந்து we allow the petitioner permit the petitioners to file an impleadment application before the High Court.
ம்
Supreme Court order வேறு அவங்கள வந்து இதில் இம்ப்ளீட் பண்ண சொல்கிறோன்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு, the High Court could consider the said application and after permitting the அந்த impleadment pass appropriate orders after hearing all the concerned party. எல்லா பார்ட்டியும் கேட்ட பிறகுதான் இது கண்டிப்பாக உள்ள இது போடணும். இவங்களை வந்து அந்த கோர்ட்டில் இம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவிட்டு, till the decision of application and order thereto impugned order will be kept in abeyance. அது வரைக்கும் ஏற்கனவே உள்ள லோவர் கோர்ட் ஆர்டர்ஸ் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. Since the affected party, that is respondent number one, is already present in the court, requirement of notice shall be stand waived. Special leave, but S P S L P ல போயிருக்காங்க. S L P is disposed. கேஸை முடிச்சு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்.
போலாமா? போலாங்களா?
அபைன்ஸ் அர்த்தம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
அபயன்ஸ் தற்காலிகம் நிறுத்தி வை. அப்புறம் இதை மீறி என்ன பண்ண முடியும்? அவன் ஆர்டர் போட முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது. He has to include the party. எல்லா பார்ட்டியும் விசாரித்த பிறகு தான் இதை பண்ணணும்.
போலாங்களா? Okay, right.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
போலாங்களா? வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி திருச்சி மாநகரில் இராணுவ திடலில் தேசம் காக்கும் இராணுவ வீரர்களுக்கு சல்யூட் என்ற தலைப்பில் சிந்தூரி ஆபரேஷன் போரில் இந்தியாவிற்காக வீரம் காத்த இராணுவ வீரர்களுக்கு சல்யூட், ஜெய் ஹிந்த் சல்யூட் என்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடாக திருச்சி மாநகரில் இராணுவ மைதானத்தில் ஏற்பாடுகள் செய்ய இருக்கிறோம். புதுடெல்லியிலிருந்து தலைவர்கள் பேச வர இருக்கிறார்கள். எங்களுடைய அகில இந்திய congress கட்சியின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர், திரு சுரேஷ் ஹெக்டே மற்றும் டெல்லி தலைவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த மேனாள் congress கட்சியின் தலைவர்கள், மேனாள் ஒன்றிய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இராணுவ வீரர்களுக்கு அர்ப்பணிப்பு சல்யூட், ஜெய்ஹிந்த் சல்யூட் என்ற தலைப்பில் இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. இரண்டாவதாக, ஒன்றிய அரசு ரிசர்வ் வங்கி ஒரு வழிகாட்டுதலை தேசத்தில் உள்ள எல்லா வங்கிகளுக்கும் அனுப்பியிருக்கிறது. என்னவென்றால், ஒரு நகையை அடகு வைக்க வேண்டும் என்றால் அந்த நகையுடைய பூர்வீகத்தை ரசீதை காட்ட வேண்டும். எப்பொழுது வாங்கினார்கள், எங்கு வாங்கினார்கள், இந்த நகை எப்படிப்பட்ட நகை என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்முடைய பாட்டனோ பாட்டியோ முப்பாட்டனோ முப்பாட்டியோ நம்முடைய குடும்பத்தில் நகைகளை வைத்துவிட்டு அல்லது கொடுத்துவிட்டு சேமிப்பாக அது இருக்கும். ஆனால் நூறு ஆண்டுகளாக நகைகள் வைத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு விவசாயி அதை எடுத்து கொண்டு போய் எப்படி பில் தாக்கல் பண்ண முடியும்? அப்படி ஒரு பில் காட்டினால்தான், ஆதாரம் காட்டினால்தான் நாங்கள் நகையை வைத்துக் கொள்வோம் என்றால் இந்த ஏழை எளிய மக்கள் மீது, குறிப்பாக கிராமங்களில் உள்ள மக்கள் மீது எவ்வளவு பெரிய சுமையை ஒன்றிய அரசு சுமத்துகிறது என்று இதைவிட முன்னுதாரணம் எதுவும் எடுக்க முடியாது. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும். எப்பொழுதும் உள்ளது போல் நகையை கொடுத்தால் நகை உரிமையாளருக்கு கடன் அளிக்க வேண்டும். கூட்டுறவு வங்கிகளுக்கும் மற்ற தேசிய வங்கிகளுக்கும் நிதித்துறை இதை ஆணையாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். மூன்றாவதாக, இன்று உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை வரவேற்கிறோம். எப்பொழுதெல்லாம் கூட்டாட்சி தத்துவத்திற்கு பங்கம் வருகிறதோ, அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க நினைக்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த வரிசையில் இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் ஒரு தனிநபர் தவறு செய்தால் அந்த துறை மீதோ அரசு மீதோ எப்படி குற்றம் சாட்ட முடியும்? ஏற்கனவே டாஸ்மாக்கில் தவறு செய்தவர்கள் நாற்பத்தி ஓரு நபர்களுக்கு மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விசாரணையில் இருக்கிறது. இதற்காக ஏன் அமலாக்கத்துறை ஒரு துறை மீது எஃப்ஐஆர் போட முடியும் என்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறார்கள். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், தங்கத்தோட மதிப்பு வந்து இப்போ செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து தரதா சொல்லியிருக்காங்க. இப்போ நைன்டி பர்சன்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேயுமே இப்போ நமக்கு கம்மியாகுது. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி ஆவணங்கள் எதுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு மெயினாக வந்து ரீசன் வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ், திருட்டு பொருட்கள் இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம அஹ், தெரிஞ்சிருக்கலாம், அஹ், ஆவணங்கள் ஆவணங்களை வந்து முறையா சமர்ப்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம் சார்?
தெரியுது, முற்றிலும் தவறு. இது ஏழை எளிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு எதிரான நடவடிக்கை ஒன்றிய அரசு. அதுதான் தெரியும் சொல்கிறோம் நாங்கள். என்ன ஆட்சி செய்யணும்னு தெரியல. யாருக்கான ஆட்சி இது? மக்களுக்கான ஆட்சியா? கிராமப்புறங்களில் இந்த நகரத்தை பார்க்காத மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், விவரம் இல்லாதவர் இருக்கிறார்கள், எழுது படிக்க எழுத்தறிவு கற்காதவர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எங்கே போய் இதை முறையிட முடியும்? அப்போ எல்லா மக்களுக்குமான ஆட்சி என்பது இங்கே தான் வித்தியாசப்படுது. எல்லா மக்களுக்குமான ஆட்சினா இவ்வளவு காலமாக தன்னுடைய இருப்பு நகை இருக்கிறது, அதை என்னுடைய க வசதிக்காகவும் நான் கடன் பெறுகிறேன், குடும்பத்தில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கு நான் அதை அடமானம் வைக்கிறேன், விவசாயம் செய்வதற்கு அடமானம் வைக்கிறேன் என்றால் அதை அனுமதிக்க வேண்டும். அதில் போய் இவ்வளவு பெரிய கட்டுப்பாடு விதிப்பது இது மிகப்பெரிய இந்திய மக்களை வந்து அவமானப்படுத்தும் விதமாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் சட்டத்துக்கு புறம்பான நகைகளை வைத்திருக்கிறார்களா? இவ்வளவு காலம் நகை கடன் வாங்கியவர்களெல்லாம் சட்டத்துக்கு புறம்பான நகையை வைத்து வாங்கினார்களா? எதற்காக இந்த புதிய சட்டத்தை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் எங்களுடைய கேள்வி.
சார், தொடர்ந்து எளிய மக்கள் மீதே இந்த ஒன்றிய அரசு தாக்கல் அஹ், தாக்கிட்டு இருக்குது. அஹ், மல்லையா போன்றவர்கள் வெளிநாடு செல்வதையோ அல்லது வந்து பெருமுதலாளிகளுக்கு அஹ், வங்கி கடன்ல அஹ், தள்ளுபடி செய்வதையோ இருந்து விட்டுட்டு எளிய மக்கள் மீதே இப்படி இம்போஸ் பண்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரமே. இப்போ பாருங்கள், பாஜக ஆளும் மாநிலங்களில் எந்தவித அமலாக்கத்துறையுடைய சோதனையோ ரைடோ கிடையாது, சிபிஐ ரைடு கிடையாது, இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது. ஏன் பாஜக ஆளாத மாநிலங்களில் மட்டும் குறிவைத்து தாக்குகிறார்கள் என்றால், அப்போ அரசியலமைப்பு சட்டம் எங்கே வேலை செய்யுது? யாருக்கான அரசியலமைப்பு சட்டம்? எல்லோருக்குமான நீதி, சமநீதி, சமதர்ம நீதி இங்கே இருக்கிறதா? இதெல்லாம் தான் கேள்வி. அப்போ கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் தன்னுடைய நகைகளை அடமானம் வைக்க வேண்டும் என்றால் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால் அந்த மக்கள் எங்கே போய் நிற்பார்கள்? யாரிடம் நியாயத்தை கேட்பார்கள்? எங்களை போன்ற அரசியல் கட்சிகள் தான் அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் திரும்ப பெற வேண்டும். யாருக்கான ஆட்சி என்பதை இவர்கள் சொல்ல வேண்டும். எல்லோருக்குமான ஆட்சி என்றால் நீதி சம சமநீதியாக இருக்க வேண்டும்.
ஒன்று ஒன்றுக்கும் உச்சநீதிமன்றத்தை போய் அணுக முடியுமா? இப்போ உச்சநீதிமன்றத்தை அணுகிதான் நாம் நீதி பெற முடிய வேண்டும். எதுக்கு இங்கே ஆட்சியாளர்கள், ஒன்றிய அரசுன்னு எதுக்கு இருக்குது? இப்போ இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடந்த பத்தாண்டுகளில் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு வழக்கு போட்டிருக்காங்க.
கன்விக்ஷன் ரெண்டு தான்.
ஒன்றிய புலனாய்வுத்துறை இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர், அதில் பாருங்கள் ரெண்டு தான் தண்டனை வாங்கியிருக்காங்க பத்து ஆண்டுகளில். நூற்றி தொண்ணூற்றி ஒரு வழக்கு என்னாச்சு, என்ன நிலையில் இருக்குது? இதெல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கை தானே. அந்த குடும்பங்கள் எவ்வளோ செதஞ்சிருக்கும், அந்த குடும்பங்கள் எவ்வளோ குழப்பம் ஏற்பட்டிருக்கும், எவ்வளோ சேதாரம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அரசு என்பது மக்களை பாதுகாக்கின்ற அரசா, மக்களை அழிக்கின்ற அரசா என்ற கேள்வி எழுகிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா துறையிலையும் இவர்களுடைய அந்த புதிய வேளாண்மை திருத்த சட்டம், அந்த புதிய மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான விவசாய பெருங்குடி மக்கள் செத்து மடிந்தார்கள். அதற்கு பிறகு அதை திரும்ப பெறுகிறார்கள். ஆகவே இது போன்ற நடவடிக்கையில் ஒன்றிய அரசு ஈடுபடக்கூடாது, அவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், மக்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று தான் ஜனநாயக சக்திகளுடைய பார்வை. கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி, ஒரு ஒன்றிய அரசு மாநிலங்களிலே ஃபெடரல் சிஸ்டத்தில் எப்படி வழிநடத்துகிறார்கள், இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் congress பேரியக்கம் மக்களுடைய பார்வைக்கு விடுகிறது.
சார், நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெண்டு பேரும் கூட்டாக செய்தியாளர் சந்திச்சாங்க தமிழகத்துல. அப்ப இந்த நகை தொடர்பான விஷயத்துல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது சாமானியர்களுக்கானது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட பொருள் என்னதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த விஷயம் வந்து சாமானியர்களுக்கு அப்ளை ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நகை நகை கடனா நகை வைக்கிறவங்க யார் வைப்பாங்க?
நீங்க அது ஆமா
அம்பானியா வைப்பார், அதானியா வைப்பார், இல்லை வந்து விஜய் மல்லையா வைப்பாரா? மல்லையாலாம் நம்முடைய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சிட்டு மல்லையா, அப்புறம் மோடின்னு சொன்னால் கோவம் வந்துடும், நிராவ் மோடி, இவங்கெல்லாம் நாட்டை விட்டே போயிட்டாங்க பல லட்ச கோடிகள் எடுத்துகிட்டு. இவங்க வந்து ஒரு ரெண்டு சவரம் மூணு சவரம் நகை எடுத்துகிட்டு போயிட்டு பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு அடகு வைக்கிறாங்க கூட்டுறவு வங்கியில், தேசிய வங்கியில். அப்படின்னா இவர்களுக்கு இவ்வளவு பெரிய கட்டுப்பாடு விதித்தால் அப்போ யாருக்கான ஆட்சி இது? இந்த கேள்வி எழுது. இப்போ யார் இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தாதான் யாரு கட்டுப்படுத்துவது? நகை வைக்கிறவங்க யார்? கோட்டீஸ்வரர் நகை வைப்பாரா? பெரிய பெரிய தொழிலதிபர்கள் போய் நகையை வந்து அடகு வச்சு வாழற நிலையில் இருக்காங்களா? ஆக இதையெல்லாம் ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும்.
சார், பண மதிப்பிழப்பு சம்பந்தமா வந்து அப்பவே சொன்னாங்க, நிறைய அதிகாரிகளோட ஆலோசனை பண்ணாம இப்படி கொண்டு வந்ததுனாலதான் நிறைய சாமானிய மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே பெரிய டாபிக் தான். அப்போ இந்த பேங்கர்ஸ் மத்தவங்க எல்லாம் காலங்காலமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பெரிய அது ஒரு இண்டஸ்ட்ரி, இவங்க கிட்ட எந்த ஆலோசனையும் இல்லாம தான் அந்த விஷயத்தை அவங்க தன்னிச்சையா தான் முடிவு எடுத்திருப்பாங்களா மத்திய அரசு?
இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் விழுந்த பொருளாதாரம் இன்னும் எழுந்து கொள்ளவில்லை.
ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் இதை கொண்டு வந்தாங்க, பண மதிப்பிழப்பு டிமானிசேஷன். இன்னும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் எம்எஸ்எம்இ இன்னும் எழுந்து வந்ததாக இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த எம்எஸ்எம்இயை வந்து இந்தியாவில் முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்காரு. எல்லா மாநிலத்திலும் போயிடுச்சு. ஆனால் இங்கேயும் அந்த ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்க தான் செய்யுது. தினம் காலையில் எம்எஸ்எம்இ தொழில் செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை பார்க்குறாங்க, எப்போ ஆக்ஷன் வரப்போகுது நம்முடைய சொத்து அப்படின்னு. அவ்வளோ சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டது தான் இந்த பணமதிப்பிழப்பு திட்டம் டிமானிசேஷன். ஆகவே இது எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். Thank you.
Sir, டெல்லியில நடைபெறக்கூடிய அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் கலந்துக்க போறாரு.
முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல
எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கு ஒரு தேவை வந்ததுனால முதலமைச்சர் கலந்துக்க போறாரு அப்படின்ற கருத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இது நாள் வரை போக முடியாதவர் இப்ப போறாரு அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்லாம பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதனால வரை கலந்துக்காம இப்ப எதுக்கு முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, அவருடைய ஒரு தேவைக்காக தான் அவர் போறாரு, டெல்லி போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
கலந்துக்கலன்னா தமிழ்நாட்டு மக்கள் மீது முதலமைச்சருக்கு அக்கறை இல்லை, கலந்துக்கலன்னு சொல்லுவீங்க. கலந்துட்டா எதுக்காக கலந்துக்கிறாருன்னு கேள்வி கேட்பீங்க. நான் சொல்கிறேன், அவரை கலந்து காத்த முன்னாடி இருந்த சூழல் வேற, இப்போ இருக்கிற சூழல் வேற. இப்போ இருக்கிற சூழல் என்ன? பள்ளி கல்வித்துறைக்கு சமர்ஷா சிக்ஷாவிற்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி பணத்தை தரவில்லை. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தராமல் நிறுத்தலை, இந்த கல்வியாண்டில் நிறுத்தியிருக்காங்க. அதனால் கேட்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு, போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, நம்முடைய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி பெயரால் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு ஊரக உறுதி திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடியை கொடுக்காம வச்சிருக்காங்க. இதை கேட்க வேண்டிய சூழல் இன்னைக்கு எழுந்திருக்கு. இன்னைக்கு அவர் போய் அதில் கலந்துட்டு வலியுறுத்த போறார். அப்போ தமிழ்நாட்டு நலனை வலியுறுத்த வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் போகிறதுலேயே பிரச்சனை இருக்குன்னு கொச்சைப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான அரசியல் கட்சிகளை நடத்துகிறார்கள் என்றதுதான் அர்த்தம். இந்த பார்வையில் தான் மக்கள் பார்ப்பாங்க. ஒரு முதலமைச்சர் தன்னுடைய நாட்டு உரிமைக்காக அங்கே வாதாட போகிறார், போராட போகிறார், நிதியை பெற்று வரப்போகிறார். இதை போய் எப்படி கொச்சைப்பிடித்து சொல்ல முடியும்? போகிறதே தப்பு அப்படின்னா நீங்கள் போகாமல் இருக்கிறது சரின்னு சொல்லுவீங்களா? போகலன்னா போகலன்னு சொல்றீங்க, போனால் ஏன் போறீங்கன்னு சொல்றீங்க. இது போன்ற ஒரு மலிவான அரசியலை அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மலிவான அரசியல்.
டாஸ்மாக் வழக்குல வரம்பை மீறி வந்து அமலாக்கத்துறை செயல்பட்டிருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்ப சொல்லியிருக்கு.
அதை மட்டும் சொல்ல, அதுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. ஒரு தனிநபர் குற்றம் செய்கிறார் என்றால் அந்த தனிநபர் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு துறை மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, ஒரு அரசு மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏற்கனவே டாஸ்மாக்கில் நாற்பத்தி ஓரு நபர்கள் மீது, அங்கே பணியாற்றும் ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, கையாடல் பண்ணியிருக்காங்க, பணத்தை எடுத்திருக்காங்க, எக்ஸ்ட்ரா காசு வாங்கியிருக்காங்க. அப்போ சரியான நடவடிக்கையில் போயிட்டு இருக்கு. சரியான நடவடிக்கையில் போகும்போது அமலாக்கத்துறை எதற்காக இதில் உள்ளே வர வேண்டும் என்பது தான் உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு.
உச்சநீதிமன்றம் கூட்டாட்சி தத்துவத்தை உறுதி செய்ய வேண்டும். ஒன்றிய அரசு மாநிலத்திற்கான உரிமைகளில் மீது தலையிடக்கூடாது. எல்லோரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் வைத்துக் கொள்ள வேண்டும், மிரட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு காலம் மிரட்டுவீங்க? இப்போ டாஸ்மாகுடைய சோதனை ரைடுன்ட்டு ஒரு பத்து நாளாக தமிழ்நாட்டையே உலுக்கி எல்லோரும் நிம்மதி இல்லாமல் பண்ணீங்க. இப்போ உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இந்த பத்து நாளில் என்ன மோடி அரசு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சிருக்கு? வருத்தத்தை தான் கொடுக்க முடியும் இந்தியர்களுக்கு. நீங்கள் இந்தியர்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்க முடியும். இதுக்கு மேலே உன்னால் உங்களே செய்ய முடியாது. அந்த துன்பம் எவ்வளோ காலம் நீடிக்கும்? குறிப்பிட்ட அளவுக்கு தான் துன்பம் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் இருக்குது, மக்கள் மன்றம் இருக்குது, எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆகையால் இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த பழிவாங்க நடவடிக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படின்னா பாஜக ஆளும் மாநிலங்களில் எத்தனை இடி சோதனை நடந்திருக்கு, எத்தனை சிபிஐ சோதனை நடந்திருக்கு, எத்தனை ஐடி சோதனை நடந்திருக்கு, எத்தனை பாஜக தலைவர்கள் மேலேயும் பாஜக அமைச்சர்கள் மேலேயும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்கீங்க? இது ஒருதலை பட்சமாக தானே இருக்குது.
சார்
இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழகத்துல இடி ரைடு வந்து அந்த அளவுக்கு நாள்தோறும் நடந்துட்டே இருக்கு. இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரி பதில் பிரதிபலிக்கும்?
மக்கள் தக்க பதில் சொல்வார்கள், பாடம் புகட்டுவார்கள். மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சார் இது ஹைகோர்ட்ல வந்து முதலமைச்சர் வந்து வேந்தரா சட்ட திருத்தத்தை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அரசு வக்கீல் வந்து இன்னைக்கே வாதம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி,
அது நீதிமன்றம் செய்து, நீதிமன்றத்துக்குள் நான் போக விரும்பலை.
இல்ல அதுக்கு முன்னாடியே கி வீரமணி வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு, இது ஒரு தலைபட்சமாக தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு அவர் அறிக்கை விட்டுருக்காரு.
அதே மக்கள் பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க, உச்ச நீதிமன்றம் பார்த்து கொண்டு இருக்கிறது. அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பக்கம் வாய்ப்பு கொடுக்கணும். ஒன்றும் மிகப்பெரிய அவசரம்லாம் இல்லை. அவசரமான எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் இதை இன்றைக்கி முடிவு கண்டாகணும். இவன் நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடிடுவான்னா இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணலாம். இதனால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு அப்படின்னா உடனே முடிவு பண்ணலாம். இதெல்லாம் உடனே முடிவு பண்ண வேண்டிய வழக்கே கிடையாது, அர்ஜென்சியும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடைக்கால விடுமுறை நீதிமன்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, வெக்கேஷன் கோர்ட். இவ்வளோ பெரிய அவசரம் காட்ட வேண்டிய தேவை இல்லைன்றது தான் என்னுடைய பார்வை.
இந்த ஆர்டிஇ மூலியமா தனியார் பள்ளிகள்ல இருபத்தஞ்சு சதவீதம் ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு இது இருக்கு. ஆனா அதற்கான இணையதளத்துல இன்றைக்கு வரைக்குமே வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகாம இருக்கு. பொதுமக்கள் ஏராளமானோர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
இது கண்டிப்பாக இது ஆர்டிஐ ஏற்கனவே அன்னை இந்திரா காந்தி வழிகாட்டுதல் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது கொண்டு வரப்பட்ட கல்வி உரிமை சட்டம். இந்த கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் என்னுடைய கவனத்தை கொண்டு வந்திருக்கீங்க. நான் உடனே கல்வித்துறை அமைச்சரை அந்த செயலாளரை தொடர்பு கொண்டு பேசி உடனே அந்த போர்ட்டல் என்ன எதற்காக திறக்க மாட்டேன்றது, ஏன் ஓப்பன் ஆகலைன்றதை நான் கேட்பேன். Thank you. Right.
Sir, அமலாக்கத்துறை வந்து தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அதை வந்து பாஜக இயக்கல அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அதே போல பாஜக ஆளும் மாநிலங்கள்லயும் இந்த இடி ரைட்லாம் நடந்திருக்கு அப்படின்ற கருத்தை அவங்க
எந்த அமைச்சர் மேலே நடத்திருக்கு? ஒரு அமைச்சரை சொல்ல சொல்லுங்கள்.
இந்த மாநிலங்கள்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
எந்த ஏதாவது ஒரு மாநிலம் ஒரு அமைச்சரை சொல்லுங்கள். ஒருத்தரை ஒருத்தரை சொல்லுங்கள்.
அவங்க அவங்க அந்த கருத்தை சொல்றாங்க.
அம்மையாரை சொல்ல சொல்லுங்கள். ஏதாவது பாஜக ஆளும் மாநிலங்களில் பாஜக அமைச்சர் மீது அமலாக்கத்துறையோ சிபிஐயோ நடவடிக்கை எடுத்திருக்கு, குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டு சொல்லுங்கள். Right, thank you. கொஞ்சம் உள்ள ஆமாம்.